மாணவர்களிடையே பரவி வரும் சாதிய வன்முறைகளை தவிர்ப்பதற்கான உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சந்துருவின் பரிந்துரைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு உலக தமிழர் பேரமைப்பின் தலைவர் Pazha.நெடுமாறன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே பரவும் சாதிய வன்மத்தை களையும் நோக்கில் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் அண்மையில் அறிக்கை தாக்கல் செய்தது. இந்த அறிக்கைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நீதிபதி சந்துருவை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கிடையே சந்துருவின் அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிப்போரை உலக தமிழர் பேரமைப்பு தலைவர் Pazha.நெடுமாறன் கடுமையாக சாடியுள்ளார். சந்துருவின் அறிக்கையை படித்து பார்க்காமல் சாதி ஏற்றத்தாழ்வுகளை நிலைநிறுத்தும் வர்ணாசிரமத்தை காப்பாற்றும் நோக்கில் சாதிய ஆணவ அரசியல் வன்மத்துடன் செயல்படும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அந்த அறிக்கையை எதிர்ப்பதில் வியப்பு ஒன்றும் இல்லை என்று நெடுமாறன் குறிப்பிட்டுள்ளார். சாதி வல்லாதிக்கத்தை நிலைநிறுத்துவதையே நோக்கமாக கொண்டவர்களை தவிர சமுதாய நல்லிணக்கம் நிலைநிறுத்தப்பட சாதி வேறுபாடுகளை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று கருதுபவர்கள் இந்த அறிக்கையை வரவேற்பார்கள் என்றும் Pazha.நெடுமாறன் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.